வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி வந்து மார்ச் 19, 2024. இன்றைக்கி நமது பங்குச்சந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டி 50 வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.1% டவுனு, சென்செக்ஸ் வந்து 1.01% down, mid cap around Nifty mid cap வந்து around 1.24% down and small cap around 1.2% down. So இதற்கான முக்கிய காரணங்கள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். இன்னும் ஒரு 4-5 பாயிண்ட்ஸை வந்து நான் மேஜராக சொல்லுவேன். ஒன்று வந்து ஜப்பான் சென்ட்ரல் பேங்க் வந்து நெகட்டிவ் இன்ட்ரெஸ்ட் ரேட்லேருந்து பாசிட்டிவ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு மூவ் ஆகிருக்கு. ஸோ இது வரைக்கும் -0.1% அப்படின்னு இருந்துச்சு. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் ஒரு 100 ரூபாயை பணத்தை வந்து பேங்க்கில் போட்டிங்கன்னா அது வந்து 99 ரூபா 90 காசாக உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் ஒரு வருஷம் கழிச்சு. ஸோ இப்போ அந்த நெகட்டிவ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாற்றி அவங்க வந்து 0 interest rate to 0.1% interest rate. So இப்போ பேங்க்கில் 100 ரூபா போட்டிங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு 100 ரூபாயே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா 100 ரூபா 10 காசு கிடைக்கும் அப்படிங்கிற லெவலுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாற்றிருக்காங்க. வெரி ஸ்லைட் வேரியேஷன். நம்ம நாட்டில் இன்னும் 7%, 8%, 10% கேள்விப்பட்டுட்டு நெகட்டிவ் 0, 0.1 இதையெல்லாம் நம்ம கேள்விப்படையில் ஆச்சரியமாக இருக்கும். But that is the fact. So Japan வந்து there is a central bank, Bank of Japan வந்து there is a shift in policy. So இது வந்து உலக அளவில் ஜப்பானுடைய பணங்கள் நிறைய போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ அதை வந்து கொஞ்சம் ரிவர்ஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பல குழப்பத்தை உண்டு பண்ணும், negative policy rate to positive policy rate. So இப்போ அதனால Hong Kong market, China market இதெல்லாம் டவுனு. இது நம்பர் 1. நம்பர் 2 வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஐடி இண்டெக்ஸ் வந்து டவுனு. டிசிஎஸ் வந்து ரீசெண்டாக வந்து 0.6%, 0.7% ஷேரை, டிசிஎஸ்னுடைய ஷேரை வந்து டாடா சன்ஸ் வந்து ஆஃப்லோட் பண்ணாங்க. ஸோ அதை வச்சு மார்க்கெட்டில் கொஞ்சம் சர்ப்ளஸ் அதிகமாக தான் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 8,000 9,000 கோடி ரூபா. ஸோ அது plus US Fed policy rate, இது ரெண்டையும் சேர்த்து நம்மளுடைய ஐடி இண்டெக்ஸு டோட்டலாக ஒரு 2% down. So that is a major contributor to the index, number 2. Number 3 வந்து பார்த்தீங்கன்னா FII, foreign institutional investors selling கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்குது for various reasons, one of them being Fed policy rate. So கிட்டத்தட்ட இந்த மாதமே மார்ச்சில் மட்டும் இது வரைக்கும் 18ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2.32 lakh crore அவங்க செல் பண்ணியிருக்காங்க. So that will also pull down the indices in general. Fourth வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் ப்ரைஸஸ். ஆயில் லாஸ்ட் வீக்கெல்லாம் ஒரு 4% ஏறிச்சு. இந்த வாரமும் ஓரளவு ஸ்லைட்டாக ஏறி இருக்குது. Although it is not in danger zone, but still வந்து அந்த ஏற்றம் வந்து ஒரு ஜிட்ரியை ஸ்லைட்டாக உண்டாக்கும். ஏன்னா அப்படியே ஏறிக்கிட்டே போச்சுன்னா என்ன ஆகுறது அப்படிங்கிறது.
அஞ்சாவதாக வந்து of course US Fed policy meeting இருக்குது, இன்ட்ரெஸ்ட் ரேட் பாலிசி மீட்டிங் இருக்குது. அது வந்து மார்ச் 20th நாளைக்கு நடக்க இருக்குது. ஒரு 3 டேஸ் அவங்க கூடுறாங்க, அனலைஸ் பண்ணுவாங்க. இப்போ அதில் என்ன ஒரு பிரச்சனைனா, எல்லாரும் வந்து ஜூனில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு இறங்கும், யூஎஸ் ஃபெட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இறக்குவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் டேட்டா இண்டிகேட்டர்ஸ் வந்துக்கிட்டு இருக்கிறது பூரா அதுக்கு ஆப்போசிட்டாக வந்துக்கிட்டு இருக்குது. இன்ஃப்ளேஷன் ஹையாக இருக்குது, எம்ப்ளாய்மெண்ட் ரேட் நல்லா இருக்குது. So all those things are ஒரு நல்ல எக்கானமி அப்படிங்கிற மாதிரி காமிக்குது. அப்படிங்கையில் வந்து இந்த டயத்தில் போய் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைப்பாங்களா, இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்கையில் அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் மக்களுக்கு ஏற்பட்டு இருக்குது, அனலிஸ்ட்டுக்கு. ஸோ அதுவும் வந்து அது ஃபெட் பாலிசி ரேட் என்ன அனௌன்ஸ் பண்ணுறாங்க, ஆஸ் பர் எக்ஸ்பெக்டேஷனாக இருந்துச்சுன்னா மார்க்கெட் கொஞ்சம் பூம் ஆகும், இந்தியன் மார்க்கெட்ஸ் எல்லாம். எகெயின்ஸ்ட் எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சுன்னா ப்ராபப்ளி கொஞ்சம் டவுன் ஆகும். So these are all the 5 major reasons. Having said that, நம்ம நம்மளுடைய மார்க்கெட் வந்து we are equity markets, retail investors வர்றதெல்லாம் long term 5 year, 10 year, 15 year, 20 இயர்க்குன்னு வர்றாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து this should not be a problem in general. So longer term இருக்கவங்களுக்கு இதில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, எஸ்ஐபி கன்டினியூ பண்ணுறவங்களுக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த short term traders, leveraged position வச்சுருக்கவங்க, ஹை எக்ஸ்போஷர் மார்க்கெட்டில் லெவரேஜ்டு பொசிஷன் வச்சுருக்கவங்க, அவங்களுக்கெல்லாம் தான் ப்ராப்ளம் இந்த சின்ன சின்ன சர்க்கிள்கள். Long term investor need not worry about it. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.